பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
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 வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
கொல்லா விரதம் உலகமெல்லாம் ஓங்குக.
கொல்லா விரதம் உலகமெல்லாம் ஓங்குக.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வாழ்க.
பெருமான் திருவருளால்
அதன் அகசிவம் தூங்கி நின்ற தத்துவம் அனைத்தும் தனித்தனியே மொத்தமாக.
அதனால இந்த சொர்க்கத்தை பற்றி அன்பு சகோதரர் பரமநாயகம் அவர்களை
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஆன்மநேய ஒருமைப்பாட்டோர் அனைத்து அருள் உள்ளங்களுக்கும் நன்றி. தீபம் அறக்கட்டளையுடைய ஐயா வந்து சுத்த சன்மார்க்க நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அருளாளர். அவர் வந்து ஐயாவுடைய அதிகாரிகள், குறிப்பா சட்டமன்றத்தினுடைய பொறுப்பு தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு அந்த அரசு பணியை கூட திறந்துட்டு இன்னைக்கு முழுமையா சுத்த சன்மார்க்க நிலையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தயவாளர். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு இந்த சுத்த சன்மார்க்க நிலையில அதே மாதிரி அன்னைக்கு இருந்த துறவி கந்தசாமி ஐயா அவர்கள், கோவை சிவபிரகாச கத்தி கூரை கட்டை எல்லாமே ஃபுல்லா காணக்கூடிய ஒரு ஐயா சொல்லியிருக்கேன். தீபம் அறக்கட்டளை ஆரம்பித்து 500 வாரங்களாக வியாழக்கிழமை தோறும் வார வழிபாடு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பிக்கின்ற அருளாளர்கள் அம்மா கலைவாணி அம்மா அவர்களையும் ஐயா அவர்களையும் இந்த நாட்டில் வணங்க. தனிப்பட்ட முறையில் கோயம்பேடு பகுதியிலிருந்து மிகச் சிறப்பான ஒரு அன்னதானத்தை செய்து தான் வந்து வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதுக்கு அடுத்து விபாசன பயிற்சி எடுத்தவர் தான் ஐயா அவர்கள். ஒரு வாரம் சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க, 5 மணிக்கெல்லாம் முடிச்சிடணும், கொடுக்கக்கூடாது. அடுத்து கப்பை ஐயா அவர்கள், ஐயா வந்து தீபம் அறக்கட்டளையில் நெருங்கிய தொடர்புடையவர்.
11 ஆண்டு ஆண்டு விழா, 11 ஆண்டு ஆண்டு விழா.
ஆமாங்க ஐயா, 11 ஆண்டுகள் ஐயா வந்து தொடர்ந்து அந்த கப்பையில வந்து செஞ்சி வட்டம் கப்பையில வந்து ஐயா அவர்கள் ஏழுமலை அவர்கள் சிறப்பான முறையில் வருகை. அவங்க வந்து சமீபத்தில் தான் எனக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னே தான் தெரியும். ஐயா அந்த திருவருட்பாக ஐயாவை பத்தி சொன்னாங்கன்னா மனப்பாடமா எல்லாமே தெரியும் இல்லைங்களா? அப்படி எல்லாமே மனப்பாடமா பண்ணக்கூடிய ஐயா அவரையும் இந்த நாளில் வந்து வருக வருக என்று வரவேற்கின்றோம். அடுத்து மூங்கில் துறைப்பேட்டை ஐயா, மூங்கில் துறைப்பேட்டை ஆனா ஒரு கல்யாண குடும்பத்தை சேர்ந்தவங்க இந்த பக்கம் படிச்சுவாங்க ஐயா கூட. மூங்கில் துறைப்பேட்டை சிங்கார ஐயா அவர் வள்ளலார் நெறியில இருந்தவர். அதே மாதிரி 1603வது நாள் இன்னைக்கு அதை வந்து ரெகுலரா ஐயா வந்து காந்தி ஐயாவும் அவங்களுடைய துணைவியார் அம்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க கூட வந்து பண்ணுவாங்க, போயிடுவாங்க. அப்படி ஒரு அருளாளர் ஐயா வந்திருக்காங்க. அப்புறம் நம்ம ஐயா நம்ம சங்கரன் பிள்ளை அவர்கள் இந்த பொறுப்பாளர் மிக சிறப்பாக அவர்கள் தலைமையில ரொம்ப சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது தர்மசாலையும் ஞான சபையும். ஐயா அவர்கள் இந்த நாளில் வணங்கி தீபம் அறக்கட்டளை நாளைக்கு முற்றோதல் வந்து ரெண்டாவது நாளாக முற்றோதல் நடக்கும். அதை தொடர்ந்து நாளை மறுநாள் காலையில் வந்து சன்மார்க்க கோட்டை கொடி அகவல் 4:30 மணிக்கே சைவமணி ஐயா அவர்கள் உங்களுக்கு தெரியும், நாகை சன்மார்க்க சங்க அகல் விளக்கு தலைவர் தான் கொடியேற்ற நிகழ்ச்சி நடக்குது. அதைத் தொடர்ந்து டாக்டர் ஜெயராஜன் தர்மசாலை பொறுப்பாளர்களையும் இந்த நாளில் வணங்கி மிக சிறப்பான முறையில் இந்த தீபம் அறக்கட்டளை ரொம்ப நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அருள் நிகழ்வும் ஐயா அவர்களுக்கும் நல்ல ஆரோக்கிய தேகத்தை பெற்று அவருடைய அருள் தம்பதிகளாக புஷ்பாமா, அருண் தம்பி பிரவீன், அதே மாதிரி கோகுல், இப்படி அந்த அருள் தம்பதிகள் அந்த எல்லாரும் இன்புற்று வாழணும். இந்த தீபம் அறக்கட்டளைக்கு தொடர்ந்து கொடுக்கக்கூடிய இல்லைங்களா நம்ம அருளாளர்கள் இருக்காங்க, அவர்களை சார்ந்த அந்த அருள் குடும்பமும் ஓங்கி வளரணும். தீர்க்க ஆயுளும் உங்கள் கடிதங்கள் மூலமாக.
திருக்கருணையாலே மற்ற அனைத்தினையும் சிறப்புற நடத்திட அருள் செய்ய வேண்டும் என்று தியானிப்போம். அந்த அண்டங்களுக்கு அப்பால் இருக்கும் அருட்பெரு வெளியிலே இருந்து அருட்பேராற்றல் தனித்தனி வழியிலே அலை அலையாக நமது சங்கத்தின் உள்ளும் புறமும்.
தீபம் அறக்கட்டளை 6ஆம் தேதி முற்றோதலில் கலந்து கொண்ட சன்மார்க்க அன்பர்கள் குஞ்சிதபாதம் ஐயா, சாது சுப்பிரமணிய ஐயா, சுந்தரமூர்த்தி ஐயா, அருண்குமார் ஐயா, அருள் கருணை மகேந்திரன், மருதமலையான் முருகன், பாலசுப்பிரமணி, மூங்கில் துறையிட்டு சிங்காரம், கப்பை ஏழுமலை, அருண்குமார், பீடாகம் பாலு, தற்புருஷ் சிவ பெருமான், மோகன்லட்சுமி அயனாவரம், மீனாட்சி அம்மாள் வண்ணாரப்பேட்டை, வள்ளலார் தமிழரசி கோயம்பேடு, பவானி அரும்பாக்கம், பவானி சங்கர், சங்கரன் பிள்ளை, பரமதயாளன், வேல்முருகன், காந்தி, கார்த்திக், விஸ்வநாதன் கொளத்தூர், சுப்பையா, அகவல் எஸ்.எஸ். குமார், கலைவாணி, புதுவை மாநில சன்மார்க்க அன்பர்கள்
மற்றும் மெய்யன்பர்கள்.
மற்றும். ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி பிரேம ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் வீடு வாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே.
ஒன்றென காட்டிய அபய
தூக்கி வைத்த கரதலங்கள் வாழியெல்லாம் வல்ல மணிமன்றம் வாழி நடம் வாழி அருஞ்சோதி வாழி நடராசன் வாழி சிவஞான வழி வாழி என் நாட்டவன் வாழி என் கோணருள் வாய்மை என்றும் வாழி எம்மான் புகழ் வாழி என்னாதன் மலர்பதங்கள் வாழி மெய் சுத்த சன்மார்க்க பெருநெறி மாண்பு கொண்டு வாழி இவ்வையமும் வானமும் மற்றமும் வாழியவே. பண்ணிய பூசை நிறைந்தது சிற்றம்பல நடனம் கண்டு எண்ணிய எண்ணம் பலித்தன மெய்யின்பம் எய்தியதோ தண்ணிய லாபம் கொண்டனன் கண்டனன் சாமியை நான் அண்ணிய புண்ணியம் என்றுரைக்கேன் இந்த நானிலத்தே. நான் செய்த புண்ணியம் என்றுரைக்கேன் ஒரு நன்னியதோர் வான் செய்த மாமணியன் கையில் பெற்று நல்வாழ்வடைந்தேன். முன் செய்த தேகம் ஒளிவடிவாகி நின்றோங்குகின்றேன். கோன் செய்த இச்சை முறிக்க வல்லார் எவர் கோருமினே. தந்தையினும் தயவுடைய தமிழாமலிங்க வருள் தலைவா நின்னை வந்தனை செய்கின்றவர்கள் வானுலகத்து இன்பமெல்லாம் வலிய வேதி இந்திரர் போல் நின்றிருந்த இங்கு இறுதி தனில் எவராலும் இசைக்குறாத சுந்தரமாம் பெரும் போகம் தோய்ந்திருப்பார்கள் சீர் சொல்லால் பாற்றோ. வாழி வளர் சிற்சபையில் வாய்ந்த நடராஜன் அருள் வாழியவன் பூசைக்கும் மாதவர்கள் வாழி என்றும் வள்ளல் ராமலிங்க வண்ணழகியர்களெல்லாம் உள்ளலிலா இன்பமியைந்தே.